திருச்சிற்றம்பலம். ஓம் ஹாம் சிவாய பரமகுருவே நமக. ஓம் ஹாம் ஈசான சிவாச்சாரிய பரமகுருவே நமக. சிவனடியார் பெருமக்களோடும் பக்தர்களோடும் தினந்தோறும் சிவஞானங்களை சிந்திப்பதற்கு நமக்கு குருவருளும் திருவருளும் கூட்டியுள்ளது. அந்த வகையிலே காசி காண்டத்திலே குறிப்பிட்டுள்ள பல சிவகஷேத்திரங்களை நாம் அறிந்து வருகின்றோம். காசியம்பதி யாத்திரை செல்கின்ற அன்பர்கள் அங்கே விஸ்வநாத பெருமான், அன்னபூரணி, விஷாலாட்சி, காலபைரவர் என்று சொல்லக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்து வருகின்றனர். மென்மேலும் அங்கே உள்ள பல சிவகஷேத்திரங்களை இந்த செய்தியின் மூலியமாக நாம் அறிந்து கொண்டு காசியம்பதி செல்கின்ற பொழுது தரிசனம் செய்வதும் இப்பேற்பட்ட பெருமைகளை காதிலே கேட்பதும் மிகுந்த புண்ணியத்தை பெறலாம். அந்த வகையிலே இன்று காசியம்பதியில் உள்ள மிருத்யுஞ்சயேஸ்வரர் என்கின்ற ஆலயத்தையும் ஓங்காரேஸ்வரர் என்கின்ற சிவாலயத்தையும் பற்றி அவைகள் தோன்றிய திருவுருளை பற்றியும் இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். அந்த வகையிலே முதலிலே மிருத்யுஞ்சயேஸ்வரர். மிருத்யுஞ்சயேஸ்வரர் என்கின்ற ஆலயம் காலபைரவர் ஆலயத்திற்கு செல்கின்ற வழியிலே உள்ளே ஆட்டோ முதலிய வண்டிகள் போகாமல் நம்மை ரோட்டிலே இறக்கி விடுவார்கள். காலபைரவரை தரிசனம் செய்துவிட்டு வருகின்ற பொழுது அந்த ரோடின் சந்திப்பிலே நேராக சென்றோமேயானால் ஒரு 300 மீட்டர் தூரத்திலே இந்த மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயம் உள்ளது. அதற்கு மேலே அந்த மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயம் செல்கின்ற வழியிலேயே நாம் அங்கே இருக்கின்ற அன்பர்களை சிவா மந்திர் என்று சொல்லி கூறினோமேயானால் அவர்கள் அங்கே இருக்கின்ற இன்னும் 3 சிவாலயங்களையும் நாம் தரிசனம் செய்யலாம். அந்த வகையிலே மிருத்யுஞ்சயேஸ்வரர் எப்படி தோன்றினார் என்று கேட்டால், பார்வதி தேவி காசியில் உள்ள பல்வேறு தீர்த்தங்களையும் லிங்கங்களையும் பற்றி கூறுமாறு சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் மகிழ்வுடன் கூறத் தொடங்கினார். இது காசி காண்டம் அத்தியாயம் 97 உள்ள பகுதி. மிருத்யு என்பது பயம். அந்த பயத்தை இந்த ஆலயத்திலே இருக்கின்ற சிவபெருமானை தரிசனம் செய்வதினாலே அந்த பயம் நீங்கும். அதனாலே மிருத்யு என்கின்ற பயத்தை ஜெயம் என்று வெற்றி கொள்வது ஆன்மாக்கள் இந்த ஆலயத்தை தரிசனம் செய்வதனாலே பெற முடியும். அதனாலே இங்கே மிருத்யுஞ்சேஸ்வரர் என்கின்ற திருநாமத்திலே சிவபெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். மிக அற்புதமான கோவில். அங்கே நிறைய சிவலிங்கங்கள் இருக்கின்றன. அப்பேற்பட்ட அந்த ஆலயத்தை பார்வதி தேவிக்கு சிவபெருமான் உபதேசம் செய்தார். அதற்கு பக்கத்திலே காளேஸ்வரர் என்கின்ற ஆலயம் உண்டு. இந்த மிருத்யுஞ்சேஸ்வரர் பெருமானை தரிசனம் செய்வதினாலே ஆன்மாக்களுக்கு ஏற்படும் அகால மரணம் தடுக்கும் சக்தி வாய்ந்த கஷேத்திரம் அது. நன்றாக உன்னிப்பாக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோல அந்த ஆலயத்திற்கு அருகிலே காலோதக கூபம் என்கின்ற ஒரு தீர்த்த கிணறு உண்டு. அங்கே சென்றோமேயானால் இறைவனை வழிபாடு செய்த பின்பு அந்த ஆலயத்திலே இருக்கின்ற தீர்த்தத்தை வருகின்ற அன்பர்களுக்கு தருவார்கள். அந்த தீர்த்தம் எல்லா விதமான நோய்களையும் தீர்க்க வல்லது. இந்த மிருத்யுஞ்சேஸ்வரருக்கு அபமிருத்தியு ஹரேஸ்வரர் என்று மற்றொரு பெயரும் உண்டு. இது காசி காண்டத்திலே குறிப்பிடப்படுகிறது. ஆகவே அங்கே செல்கின்ற அன்பர்கள் காலபைரவரை தரிசனம் செய்துவிட்டு வந்து அந்த ரோடிலே இருந்து நேராக செல்கின்ற வழியிலே இருக்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம். அடுத்ததாக ஓங்காரேஸ்வரர். இந்த ஓங்காரேஸ்வர பெருமானுடைய பெருமையையும் பார்வதி தேவி சிவபெருமானிடம் தெரிந்து கொள்ள விரும்பினாள்.
சிவபெருமான் அந்த ஓங்காரேஸ்வரருடைய பெருமையை பார்வதி தேவிக்கு உபதேசம் செய்ய தொடங்கினார். இது காசி காண்டத்திலே அத்தியாயம் 73 உள்ள வரலாறு. அதாவது பிரம்மதேவர் பல வருடங்கள் கடும் தவம் இயற்றி வந்தார். அப்பொழுது பூமியை பிளந்து கொண்டு ஒளி வெள்ளமாக ஒரு தெய்வீக சக்தி வெளிக்கிளம்பியது. அந்த சக்தி ஒரு லிங்க உரு கொண்டது. வேதங்களின் சாரமாக அகார உகார மகார எழுத்துக்களை குறிப்பதாக அந்த தெய்வீக சக்தி விளங்கியது. அந்த தெய்வீக ஒளியில் உலகை ஆளும் ஓங்காரத்தை பிரம்மதேவர் கண்டார். அதாவது பிரணவம் என்கின்ற மந்திரத்தினுடைய உள்ளே பிரிந்து இருக்கின்ற, உள்ளே ஒளிந்து இருப்பது மூன்று எழுத்துக்கள். ஒன்று ஆ, அடுத்தது உ, அடுத்தது மா. இந்த மூன்றும் பிரணவ மந்திரத்தினுடைய மூலம். அகாரம் படைத்தல், உகாரம் காத்தல், மகாரம் அழித்தல் என்கின்ற மூன்று நிலைகளை கொண்டது இந்த பிரணவம். வேதத்திற்கு வித்தாக இருக்கக்கூடியது பிரணவம். ஆகமத்திற்கு வித்து கிடையாது, ஆனால் வேதத்திற்கு வித்து உண்டு, அது பிரணவ மந்திரமாகும். அதுபோல வேத ஆகமத்தின் சாரமாக இருப்பது திருமுறைகள். அப்படி அந்த ஓங்காரத்தை பிரம்மதேவர் கண்டார். 4 கொம்புகள், 7 கைகள், 2 தலைகளுடன் ஒரு உருவத்தை பிரம்மதேவர் கண்டார். வேதங்கள், புராணங்கள் அகார உகார மகார நாத பிந்து ஆகியவற்றை உடையது. அதற்கு பஞ்ச பிரம்மம் என்று பெயர். பஞ்ச பிரம்மம் ஆகியவற்றுடன் கூடிய தெய்வீக ஒளியை கண்டார் பிரம்மதேவர். உடனே தன் முன்னே தோன்றிய அந்த ஐந்தும் பஞ்சாட்சரலிங்கம் என்று பெயர். அப்படி அந்த பஞ்சாட்சரலிங்கத்தை வழிபட்டார். வழிபட்ட பொழுது சிவபெருமான் தோன்றினார், காட்சி கொடுத்தார் பிரம்மதேவருக்கு. பிரம்மதேவர் போற்றினார், வணங்கினார்.
சகலவிதமான பேரின்பத்தையும் பெற்றார். பிரம்மதேவர் சிவபெருமானை போற்றி துதித்ததை விரிவாக காசி காண்டத்திலே குறிப்பிடப்படுகிறது. அப்படி துதித்த பொழுது சிவபெருமான் பிரம்மதேவருக்கு வரம் ஒன்றை அளித்தார். தற்போது தோன்றியுள்ள சிவலிங்கத்தில் நான் எப்பொழுதும் அந்த சிவலிங்கத்திலே உறைந்திருப்பேன். அந்த சிவலிங்கமானது ஓங்காரேஸ்வரர் என்ற திருப்பெயருடன் விளங்கும். இந்த லிங்கம் அகார உகார மகார நாத பிந்து ஆகியவற்றை குறிக்கும். அதற்கு சிவ பஞ்சாயதனம் என்று ஒரு பெயரும் உண்டாகும். இப்படி சிவபெருமான் அனுக்கிரகம் செய்கின்றார். அங்கே இருக்கின்ற தீர்த்தம் மத்ஸ்யோதரி என்கின்ற தீர்த்தம். அந்த தீர்த்தத்திலே நீராடி என்னை வழிபாடு செய்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்று சிவபெருமான் பிரம்மதேவருக்கு உபதேசிக்கிறார். அந்த சிவலிங்கத்தை வழிபாடு செய்பவர்கள் அஸ்வமேத யாகம் செய்த பலன் பெறுவர். அதற்கு மேல 1,00,000 ருத்ர ஜபம் செய்த புண்ணியமும் உலகில் உள்ள எல்லா சிவலிங்கங்களையும் தரிசித்த புண்ணியமும் கிடைக்கும் என்று பிரம்மதேவரிடம் சிவபெருமான் கூறுகின்றார். அது மட்டுமல்ல, காசியை தவிர வேறிடத்தில் அந்த ஆன்மா இறக்க நேரிட்டாலும், அதாவது ஓங்காரேஸ்வரரை தரிசனம் செய்த ஆன்மாக்கள் வேறு எந்த தேசத்திலே சென்று வழிபட்டாலும் இறக்க நேரிட்டாலும் அவன் ஓங்காரேஸ்வரரின் பக்திமானாவான், அதனாலே அவன் முக்தி அடைவான் என்று சிவபெருமான் அனுக்கிரகம் செய்கின்றார் பிரம்மதேவருக்கு. அதற்கு மேலே பிரம்மதேவர் படைப்பு தொழிலை ஆற்றுவதற்கு இந்த சிவலிங்கத்தை தரிசனம் செய்ததினாலே கிட்டியது என்கின்ற விஷயத்தையும் சிவபெருமான் பிரம்மதேவரிடம் கூறிவிட்டு அந்த ஓங்காரேஸ்வரருடைய லிங்கத்திலே மறைந்தருளினார். அந்த பஞ்சாயதனம் என்று சொல்லக்கூடிய 5 லிங்கங்கள் அகாரேஸ்வரர், ஓங்காரேஸ்வரர், மகாரேஸ்வரர், நாதேஸ்வரர், பிந்துலிங்கம். இந்த மூன்றும் பஞ்சாயதன லிங்கங்கள் என்று பெயர்.
ஓங்காரேஸ்வரர் லிங்கம் கபிலேஸ்வரர், நாதேஸ்வரர் என்ற பெயர்களாலும் வழங்கப்படுகிறது. இந்த இடம் அமைந்திருக்கின்ற இடம் நிச்சயம் பக்தர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடம் படனிடோலா என்கின்ற இடத்திலே மஜ்ஜோதரி என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு வடக்கு புறத்தில் அமைந்துள்ளது. அங்கே சென்று அவசியம் அடியார் பெருமக்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அங்கேயே அகாரேஸ்வரர், மகாரேஸ்வரர் என்கின்ற தனி சிவலிங்கங்களும் தரிசனம் செய்யலாம். முன்பு சொன்னது போல 5 லிங்கங்களிலே 3 சிவலிங்கங்களை இந்த இடத்திற்கு சென்று நாம் வழிபாடு செய்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று சொல்லி, இதே போல தமிழகத்திலே வேதாரண்ய தலபுராணத்திலே வேதாரண்யத்திலே இருக்கக்கூடிய மணிகர்ணிகா தீர்த்தத்திலே நீராடி அங்கே இருக்கின்ற வன்னி மரத்துக்கடியிலே, அதாவது விநாயக பெருமானோடு கூடிய வன்னி மரத்துக்கடியிலே உட்கார்ந்து எவன் எந்த ஆன்மா வேத சிவாகம முறைப்படி சிவதீட்சை பெற்றதோ அங்கே அதை அனுஷ்டானம் செய்து மூலமந்திரம் ஜபம் செய்து இருந்தால் அந்த ஆன்மாவும் எந்த தேசத்திலே சென்று மரித்தாலும் முக்தி அடையும் என்று வேதாரண்ய தலபுராணத்திலே குறிப்பிடப்படுகிறது என்று சொல்லி இன்றைய இந்த சிவஞான உரையை இத்துடன் நிறைவு செய்து மேலும் பல சிவ ஞான உபதேசங்களை குருநாதர்களுடைய அனுகிரகத்தினாலே நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.